அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மகா சிவராத்திரியை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஏற்கனவே ஒரு 2 பதிவு கிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவு கொஞ்சம் விரிவாக சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்குரிய அதிர்ஷ்ட விரதங்களில் மிகவும் முக்கியமானது மகா சிவராத்திரி. கருத்தில் கொள்ளணும். மகா சிவராத்திரி விரதமாகும். சிவபெருமான் அருளை பெறுவதற்கு மிக உன்னதமான புண்ணியமான நாளாகும். கருத்தில் கொள்க. இப்போ இந்த மகா சிவராத்திரி என்பது இன்று 26/2/25 தேதி புதன்கிழமை காலை 10:18 ஆரம்பித்து 27/2/2025 வியாழக்கிழமை காலை 9:12 வரை இந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இது முழுக்க முழுக்க இந்த தேய்பிறை சதுஸ்த திதியில் வர்றது கருத்தில் கொள்ளுங்க. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுஸ்த திதியில் வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதம் தேய்பிறை சதுஷ்டியில் வருவதை மகா சிவராத்திரி என்றும் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். நாடு முழுவதும் சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான மகா சிவராத்திரி விழா அதுவும் ஒன்று. கருத்தில் கொள்ளுங்க. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்று. முப்பெரு தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்கு நாத்திரியாக சில, அதாவது ராத்திரியாக சில ராத்திரி கொண்டாடப்படுவது தான் இந்த சிவராத்திரி. கருத்தில் கொள்ளுங்க. இந்த மகா சிவராத்திரி சிறப்பு பார்த்தீங்கன்னா, ராத்திரி என்றால் பொதுவாக இரவு பொழுது குறிக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் ராத்திரம் என்ற சொல்லுக்கு அறிவு என்று பொருள் உண்டு. உலகில் உலகின் தலைவனாக சிவபெருமானை அனைவரும் வணங்குவதால் அவருடைய அருளை உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதாலே மகா சிவராத்திரி இத்தனை சிறப்புடையதாக கருதப்படுகிறது முன்னோர்களால். கருத்தில் கொள்ளுங்க. சிவனை நம் உணர்ந்து நமக்குள் இருக்கும் சிவத்தன்மையை வெளிப்படும் நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதமிருந்து விசேஷ பூஜைகள் செய்து மிக சிறப்பானது, மிக உயர்ந்த பலன்களை தரக்கூடியது. சாஸ்திரங்கள் அதை தான் சொல்லுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த மகா சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் கால பூஜை என்பது பிரம்மாவுக்கும், இரண்டாவது கால பூஜை என்பது பார்வதி தேவிக்கும், மூன்றாவது கால பூஜை என்பது தேவர்களுக்கும், நான்காவது கால பூஜை என்பது மனிதர்களுக்கும், மனிதர் உள்ளிட்ட பிற உயிரினங்களுக்கும் இறைவனை வழிபட்டு அவங்கள் பயனடையும் காலமாகும் என சொல்லப்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த முதல் பூஜை என்பது முதல் கட்ட பூஜை இன்று இரவு 8 to 9:30 மணிக்கு முதல் பூஜை ஆரம்பிக்குது. அதே போல் சாஸ்திரங்கள் படி இரண்டாவது கட்ட பூஜை இரவு 10 to 11:30க்கு ஆரம்பிக்குது. மூன்றாவது கட்ட பூஜை நள்ளிரவு 12 to 2:30. இதுதான் அதாவது எப்படின்னா தேவர்களுக்கான பூஜை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நாலாவது கட்ட பூஜை 3:30லேருந்து 6 மணி வரை. இது மனிதர்களுக்கோ பிற உயிரினங்களுக்கோ அவங்களுக்கு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை இது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இதுக்கு வந்து லிங்கோத்தர காலம் என்று முன்னோர்கள் வந்து குறிப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணி வரை நேரத்தில் சிவ மந்திரத்தை கூறி சிவ பூஜைகளில் கலந்து கொள்ள நினைத்து அவங்க வழிபட்டாங்கன்னா அவங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும். அதே போல் இந்த 4 கால பூஜையில் சிவலிங்கத்தை 108 முறை சுற்றி வருவது அந்த கைலாயத்தை சுற்றி வர்றதுக்கு சமம். கருத்தில் கொள்ளுங்க. இது மிக மிக சிறப்பு. இதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் இந்த பூஜை ஆரம்பிக்கக்குள்ள, அதாவது பூஜையை ஆரம்பிக்க முன் ஒரு முறை குளித்திருக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற எளிமையான சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். இல்லை கருங்கல் உலோகத்தால் ஆன சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யலாம். சிலப்பதிகாரத்தை அன்று முழுவதும் படிக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த 4 கால் பூஜைகளில் வெவ்வேறு கோயில்களில் ஒவ்வொரு மாதிரி அவங்க பூஜை செய்வாங்க. அவர்களுக்கு உங்கள் வீட்டில் அருகில் உள்ள கோயில்களில் நீங்கள் எந்த காலத்தை பின்பற்றுவது என்று கொண்டு சிவபெருமானுக்கு பிடித்த வில்வ இலை மலர்களை வைத்து அபிஷேகம் செய்யலாம். கோயில்களில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவன் விக்கிரம் வைத்து வழிபாடு செய்வது நீங்கள் அபிஷேகம் செய்யும் பலனை நீங்கள் வீட்டிலிருந்தே பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முதல் காலத்து பூஜையில் பால் அபிஷேகம் செய்து பருப்பு பொங்கல் செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இரண்டாம் காலத்தில் பூஜையில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து இனிப்பு பாயசம், கற்கண்டுகள், பொங்கல் வைத்து படைக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. மூன்றாம் கால பூஜையில் சிவபெருமானுக்கு முக்கியமான காலமாகும். அப்போது தேனில் அபிஷேகம் செய்து எள் சாதம் செய்து படைக்கலாம். நான்காம் கால பூஜையில் கரும்பு சாறு அபிஷேகம் செய்து சுத்தமான நெய் ஊற்றி சாதத்தில் படைக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது வீட்டில் இருக்கிறவங்க முறையாக விரதத்தை கடைபிடிக்கணும்னா இந்த ஒரு ஒரு இதையும் செய்தீங்கன்னா அன்று முழுதும் உங்களுக்கு இந்த டைம் போவது தெரியாது. விரதத்தில் இருந்துருங்க. கருத்தில் கொள்ளுங்க. அப்படி உங்களால் இந்த நாளத்தில் செய்ய முடியலன்னா ஏதாவது ஒன்றை வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் காட்டினா போதும். நீங்கள் விரதத்துக்கு இருந்த பலனை முழுவதையும் உங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யும் போது இந்த பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ 26ஆம் தேதி மாலை ஆரம்பித்து 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். அதே போல் 26ஆம் தேதி வழிபாட்டை முடித்து 27ஆம் தேதி கோயிலுக்கு சென்று அங்கு கொடுக்கும் அபிஷேக பிரசாதத்தை உண்ணலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த முழு நேரம் கண்முழிக்க முடியாதவர்கள் இரவு 11:45 1 மணி வரைக்கும் கண்முழிக்கலாம். அவங்க இந்த முழு விரதத்தையும் அடைஞ்ச பலனை அவங்களால பெற முடியும். இல்லை எங்களால் முடியல, நாங்கள் அலுவலகத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்குதுன்னா இரவு 12 மணி முதல் 12:10 இல்லைன்னா 12:15 கால் மணி நேரம் அதிகபட்சம் இருந்து சிவனை மனதார வணங்கி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் 100% நிறைவேறும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. எனக்கு தெரிஞ்ச குறிப்புகளை நான் சொல்லிருக்கேன். இது எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில் மிக சிறப்பான பலனை பெறலாம். சிவனை நம்பினால் சிவன் சோதிப்பார், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கைவிட மாட்டார். சிவனை பொறுத்த மட்டும் நம்மளுடைய இந்த பிறவிலேயே பாவ பலனை கழிக்க வைக்க தான் அவர் பார்ப்பாரு. அதனால தான் பல துன்பங்கள் பல கஷ்டங்களை அனைவரும் பட வேண்டியது இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். உங்களால் முடியல, இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் என்னால் சமாளிக்க முடியல இறைவா, எனக்கு இந்த பிறவில் கொடுத்த தண்டனை போதும், மீதி இருக்கும் என்னுடைய பாவத்தை அடுத்த பிறவில் என கொடு என்று இந்த நாளில் நீங்கள் இறைவன்கிட்ட வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் இந்த பிறவியில் நீங்கள் பட்ட அனைத்து கவலைகளும் கஷ்டங்களும் மன கஷ்டங்கள், பொருள் கஷ்டங்கள், மன சோர்வு எதுவாக இருந்தாலும் இன்றைய சிவராத்திரி அன்றோடு உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் தீர்ந்து இந்த பிறவியில் உங்களுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். கருத்தில் கொள்ளுங்க. இது 100% பொருந்தக்கூடியது. ஆனால் வேண்டக்குள்ள மனதில் துளி கூட எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த ஒரே சிந்தனையை மட்டும்தான் சொல்லி வேண்டணும். நீங்கள் வேண்டி பாருங்க. இந்த பிறவியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த பிறவிலேயே சிவன் அருளால் முடிவுக்கு வரும். மீண்டும் அடுத்த பிறவியில் உங்களுடைய இந்த மீதி பலன்கள் பாவங்கள் தொடரும். கருத்தில் கொள்ளுங்க, மனதார வேண்டுங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு அந்த விடுதலை கிடைக்கும். ஆனால் இந்த பாவத்தை நம்ம தான் அனுபவித்து ஆக வேண்டும், வேற யாரும் அனுபவிக்க முடியாது. அடுத்த பிறவியில் இந்த பாவம் தொடரும். இல்லை இந்த பிறவிலேயே முழு பாவத்தையும் நம்ம அனுபவிச்சிடலான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அனுபவிச்சிருங்க. அடுத்த பிறவி உங்களுக்கு கிடைக்காது. கிடைச்சாலும் மிக உயர்ந்த பிறவியாக தான் நம்மளுக்கு சிவன் பெருமான் அருள்வார். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.